ஏ நாட் எனும் ஆரம்ப தொகையானது ஒரு வருடத்திற்கு என் முறை ஆர் என்ற வட்டி வீதத்தில் கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்யப்படுகிறது எனில் முதலீடு செய்யப்பட்டு டி வருடத்தில் அந்த தொகையின் மதிப்பு A is equal to A naught பெருக்கல் ஒன்று plus R by N power N T. வட்டியானது தொடர்ச்சியான வட்டி முறையில், அதாவது என் டென்ஸ் டு இன்ஃபினிட்டி கணக்கிடப்பட்டால் டி காலத்திற்கு பின்னர் அந்த தொகையின் மதிப்பு A is equal to A naught e power R T என காட்டுக. ஸோ நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து இந்த one plus R by N whole power N T அதனால வந்து limit n tends to infinity போகும்போது அது இ பவர் ஆர்டிக்கு வந்து போகுது அப்படின்னு சொல்லி நம்மளை நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க இன்டைரக்டா. அதாவது ஏ நாட் பெருக்கல் ஒன்று plus R by N power N T தொடர்ச்சியான வட்டி முறையில், அதாவது என்னது என் டென் இன்ஃபினிட்டியில் A naught e power R T ஆகிறது. ஸோ அப்படின்னா என்னது, நாம நிறுவ வேண்டியது வந்து என்னது, இங்க limit n tends to infinity ஒன்று plus R by N whole power N T is equal to e power R T. Okay, so அதுதான் வந்து நாம நிறுவ வேண்டியது. ஓகே, ஏன்னா இங்கேயும் வந்து ஏ நாட்டுங்கிற ஒரு மாறிலி இருக்குது, இங்கேயும் ஒரு ஏ நாட்டுங்கிற மாறிலி இருக்குது. ஸோ இதுதான் வந்து இங்கே மாறுது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இங்கே வந்து என்னது நாம வந்து எண்ணுக்கு பதிலாக இன்ஃபினிட்டி போட்டோம் அப்படின்னு என்ன அர்த்தம், இங்கே ஒன்று plus R by infinity, R by இன்ஃபினிட்டிங்கிறது பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ பூஜ்ஜியம் பிளஸ் ஒன்றுங்கிறது என்னது ஒன்று. ஸோ ஒன்று பவர் இங்கே வந்து என் பெருக்கல் டி அப்படிங்கிறது என்னது என் இன்ஃபினிட்டி போகும்போது அது இன்ஃபினிட்டி ஆகும். ஸோ இது வந்து எப்படி ஆயிரும் அப்படின்னா வந்து நமக்கு இங்கே ஒன்று அடுக்கு இன்ஃபினிட்டி அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இந்த குளறுபடியில் தவிர்க்கிறதுக்காக என்ன பண்றோம் அப்படின்னா வந்து let f of n is equal to ஒன்று plus R by N whole power N T அப்படின்னு எடுக்கிறேன் நான். ஓகே, ஸோ இது ஆறு, இது ஓகே. ஸோ இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இருபுறமும் லாக் வந்து, அப்போ அது எப்படி மாறிடும் அப்படின்னா வந்து லாக் ஆஃப் நமக்கு இங்கே f of n is equal to log of ஒன்று plus R by N whole power N T அப்படின்னு மாறிடும். ஸோ மடக்கையினுடைய அடுக்கு விதியை பயன்படுத்தும் போது இந்த என்டிங்கிறது முன்னாடி வந்துடும். ஸோ என்டி லாக் ஆஃப் ஒன்று பிளஸ் ஆர் பை என் அப்படின்னு மாறிடும். இப்போ நம்ம வந்து என்னது இந்த என் டென்ஸ் டு இன்ஃபினிட்டின்னு போடும்போது இங்கே வந்து என்னது இது இன்ஃபினிட்டியாக மாறிடும். இங்கே வந்து என்னது R by N one by இன்ஃபினிட்டிங்கும் போது இது வந்து பூஜ்ஜியமாக மாறிடும். ஸோ லாக் ஒன்றுங்கிறது என்னது நமக்கு அது பூஜ்ஜியம். ஸோ பூஜ்ஜியம் பெருக்கல் இன்ஃபினிட்டி அப்படின்னு மாறும். ஸோ அதனால இதை கொஞ்சம் மாற்றி எழுத போகிறேன். எப்படி எழுத போகிறேன் அப்படின்னா வந்து லாக் ஆஃப் f of n is equal to நமக்கு இங்கே என்னது log of ஒன்று plus r by n divided by இந்த என்டி கீழே வந்தது அப்படின்னா என்னது ஒன் பை என்டி அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு இங்கே லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ லிமிட் அப்ளை பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே? So limit n tends to infinity log of f of n is equal to limit n tends to infinity இங்கே என்னது ஒன் பை என்டி, இங்கே வந்து என்னது log of one plus r by n. Okay, so நமக்கு இங்கே வந்து என்ன கிடைக்கும்? இங்கே ஒன்று பை அதாவது ஆர் பை என் அப்படிங்கிறது என்னது இங்கே இன்ஃபினிட்டி போகும்போது இது வந்து என்னது பூஜ்ஜியமாக மாறிடும். ஸோ லாக் ஒன்றுங்கிறது என்னது நமக்கு பூஜ்ஜியம் டிவைடட் பை இங்கே ஒன்று பை என்டி. ஸோ என் வந்து இன்ஃபினிட்டி போகும்போது என்னது ஒன்று பை இன்ஃபினிட்டி அப்படிங்கும்போது இதுவும் பூஜ்ஜியமாக மாறிடும். ஸோ இது வந்து என்னது நமக்கு ஒரு தேரப்பெறா வடிவம். ஸோ இது தேரப்பெறா வடிவம். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இங்கே லோபிதாலின் விதியை வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ லோபிதாலின் விதியை அப்ளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து limit n tends to infinity நமக்கு இங்கே log of f of n is equal to okay so limit n tends to infinity. Okay, so இங்கே வேரியபிள் வந்து என்னது நமக்கு n தான் வேரியபிள். ஸோ அதனால் என்னது எண்ணுக்கு தான் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். ஓகே, ஸோ ஒன்று பை டி அப்படிங்கிறது என்னது இங்கே வந்து என்னது மாறிலி, அது அப்படியே இருக்கும். ஸோ எண்ணுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே, அதாவது இங்கே என்னது ஒன்று பை என் இருக்குது அப்படின்னால மைனஸ் ஒன்று பை என் ஸ்கொயர் அப்படின்னு இங்கே இருக்கும். இப்போ நம்ம இந்த லாக் ஆஃப் ஒன்று பிளஸ் ஆர் பை என்ன வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். ஸோ நமக்கு என்ன தெரியும் வந்து லாக் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்னது ஒன்று பை எக்ஸ். ஸோ நமக்கு என்னது ஒன்று டிவைடட் பை இது வந்து என்னது ஒன்று பிளஸ் ஆர் பை என் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, நமக்கு நடுவில் என்னது இருக்கு இங்கே உள்ளுக்கு வந்து என்னது வெறும் எக்ஸ் இல்லாமல் உள்ளுக்கு என்னது ஒன்று பிளஸ் ஆர் பை என் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஒன்று டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு ஜீரோ கிடைக்கும். ஸோ ஆர் வந்து என்னது மாறிலி, அதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ஒன்று பை என்ன டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் மைனஸ் ஒன்று பை என் ஸ்கொயர் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இந்த மைனஸ் ஒன்று பை என் ஸ்கொயரை இந்த மைனஸ் ஒன்று பை என் ஸ்கொயரை நம்ம வந்து கேன்சல் பண்ணிடலாம். பண்ணிட்டு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து this is equal to இங்கே வந்து ஒரு ஆர் இருக்குது, இங்கே வந்து என்னது டி இருக்குது. ஸோ இது ரெண்டும் என்னது நமக்கு வெளியில வந்துடும், ஏன்னா ரெண்டுமே என்னது மாறிலி. So R T. Okay, so limit n tends to infinity நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே ஒன்று by one plus r by n அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து இந்த லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ என் வந்து இன்ஃபினிட்டி போகும்போது இங்கே வந்து என்னது ஆர் பை இன்ஃபினிட்டிங்கிறது என்னது நமக்கு பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ பூஜ்ஜியம் பிளஸ் ஒன்றுங்கிறது என்னது ஒன்று அப்படின்னு ஆயிரும். ஸோ இங்கே ஆர்டி பெருக்கல் ஒன்று பை ஒன்று is equal to RT அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு ஒரு ரிசல்ட் தெரியும். என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா வந்து என்னது we know that Limit x tends to a log of f of x is equal to log of limit x tends to a இங்க f of x. So இதுதான் வந்து என்னது நமக்கு தெரிஞ்ச ரிசல்ட். அந்த ரிசல்ட்டை வந்து இங்க அப்ளை பண்ண போறேன். ஸோ நம்ம கணக்கு அது எப்படி மாறும்? இங்க limit n tends to infinity log of f of n is equal to log of limit n tends to infinity நமக்கு இங்க f of n அப்படின்னு மாறும். ஓகே, ஸோ நமக்கு தெரியும், என்ன தெரியும் இங்க? இதுதான் வந்து என்னது நமக்கு ஆர்டி அப்படின்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். ஸோ இது வந்து என்னது R T is equal to, so இங்க log of limit n tends to infinity, இந்த f of nங்கிறது என்னது one plus r by n whole power nt. So one plus r by n whole power nt. Okay, so நமக்கு இங்க வந்து என்னது இந்த லாகை வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இ அடுக்கு இருபுறமும் உயர்த்தலாம். ஸோ உயர்த்தும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்க இ பவர் ஆர்டி கிடைக்கும். This is equal to இங்க ஈயும் லாகும் ஒண்ணுக்கு ஒன்று நேர்மாறா இருக்கிறனால அது வந்து கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனப்போ மீதி என்ன கிடைக்கும் நமக்கு இங்க limit n tends to infinity இங்க பெருக்கல் ஒன்னு plus r by n power n t அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதுதான் வந்து என்னது நாம வந்து ப்ரூஃப் பண்ண வேண்டியது. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இங்க வந்து கணக்கு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது நாம ப்ரூஃப் பண்ண வேண்டியது. Limit n tends infinity one plus r by n power என்டிங்கிறது என்னது இ பவர் ஆர்டி. இதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.